கருப்பு கயிறை இந்த இரண்டு இடத்தில் மட்டும் கட்டவே கூடாது. பொதுவாகவே நம் கால்களில், கைகளில், இடுப்பில், வீட்டின் கதவுகளில், வாகனங்களில் கருப்பு கயிறு கட்டுவது ஒரு ஐதீகம். நாம் கருப்பு கயிறு கட்டுவதற்கான காரணமே கண் திஷ்டி மற்றும் கெட்ட சக்திகள் நம்மை நெருங்காமல் இருப்பதற்கு தான். அப்படிப்பட்ட கருப்பு கயிறை இந்த இரண்டு இடத்தில் மட்டும் தப்பிதவறியும் கட்டிவிடக்கூடாது. அது என்ன இடம் என்று தெரிந்து கொள்ள எங்களின் இந்த Pothunalam வீடியோவை கடைசி வரை பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. Poojai அறை கதவில் கருப்பு கயிற்றை கட்டக்கூடாது. கருப்பு கயிறு பொதுவாகவே வீட்டில் மட்டும் நம்மிடம் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜியை எடுக்கும். அப்படிப்பட்ட கருப்பு கயிற்றை நாம் Poojai அறையின் கதவில் கட்டக்கூடாது. படுக்கை அறையின் படுக்கை மேல் அல்லது படுக்கைக்கு அருகில் நாம் கருப்பு கயிற்றை கட்டக்கூடாது. இது உடல் நல குறைவு, கணவன் மனைவிக்கு இடையில் சண்டை என்று வந்திருக்கும். வடக்கு, கிழக்கு மற்றும் வடகிழக்கு திசைகளை பார்த்து கருப்பு கயிற்றை கட்டக்கூடாது. இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.